ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பணம் பணம்தான் வாழ்க்கையா? கருவறையிலிருந்து கல்லறை வரை சில்லறை தேவை என்று சொல்லி கேட்டிருப்போம். இது ஒரு விதத்தில் உண்மைதான். சாப்பாடு, துணிமணி, வீடு என்று எல்லாவற்றிற்கும் பணம் தேவை. ஒரு வணிக பத்திரிகையின் ஆசிரியர் சொல்கிறார், பணம் தான் சமுதாயத்துக்கு ரொம்ப முக்கியம். ஒருவேளை பணத்தை வைத்து எந்த பொருளையும் வாங்கவோ விற்கவோ முடியாது என்ற நிலை வந்துவிட்டால் எல்லாரும் குழம்பி போய்விடார்கள். ஒரே மாதத்தில் போரே வெடிக்கும். இருந்தாலும் பணத்தால் எல்லாவற்றையும் வாங்க முடியாது. பணத்தை வைத்துக்கொண்டு சாப்பாட்டை வாங்கலாம், பசியை வாங்க முடியுமா? வாங்க முடியாது. மருந்தை வாங்கலாம், ஆரோக்கியத்தை வாங்க முடியாது. மெத்தையை வாங்கலாம், தூக்கத்தை வாங்க முடியாது. புத்தகத்தை வாங்கலாம், புத்தியை வாங்க முடியாது. நகையை வாங்கலாம், அழகை வாங்க முடியாது. ஆடம்பரத்தை வாங்கலாம், அன்பை வாங்க முடியாது. கூட்டத்தை வாங்கலாம், நண்பர்களை வாங்க முடியாது. வேலைக்காரர்களை வாங்கலாம், ஆனால் விசுவாசத்தை வாங்க முடியாது என்று நார்வே நாட்டு கவிஞர் அர்னா கர்பார் சொன்னார். வாழ்வதற்கு பணம் தேவைதான், ஆனால் பணமே வாழ்க்கையாகிவிடக்கூடாது. இந்த உண்மையை உணரும் ஒருவர் திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வர். பண ஆசை எல்லா விதமான தீமைக்கும் வேறாக இருக்கிறது. சிலர் இந்த ஆசையை வளர்த்து கொண்டு பலர் வித வேதனைகளால் தங்களையே ஊடுருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று பைபிள் சொல்லுகிறது. தீமோத்தேயு ஆறு பத்துல பணம் வைத்திருப்பது தப்பில்லை, ஆனால் பணத்தின் மீது ஆசை வைத்திருப்பதுதான் தப்பு. பணத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும்போது உறவுகளுக்கு இடையே விரிசல் ஏற்படலாம். ஒருவர் சொன்ன கதை, டேனியல் என் ஃப்ரெண்டு தாமஸ் ரொம்ப தங்கமானவர், நேர்மையானவர். ஆனால் என் காரை அவருக்கு வித்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனையே ஆரம்பிச்சுது. காரில் எந்த பிரச்சனை இருந்தாலும் திருப்பி கொடுக்க மாட்டேன்னு தாமஸ் எனக்கு எழுதி கொடுத்தார். வித்தப்போ காரில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினச்சேன். ஆனால் மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் காரு திடீர்னு ஓடாமல் போயிடுச்சு. நான் ஏமாத்திட்டேன்னு அவர் நினச்சார். பணத்தை திருப்பி கொடுன்னு கோபமாக கேட்டார். அவர் நடந்துக்கிட்டதை பார்த்து நான் ஷாக் ஆயிட்டேன். அவருக்கு புரிய வைக்கணும்னு நினச்சப்போ கத்தி கூச்சல் போட்டார். நான் பார்த்த தாமஸ் இவர் இல்லை, பணம் எங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிடுச்சு. எனக்கு ஒரே ஒரு தங்கச்சி, அவ பேர் நஸ்ரீம். நாங்க ரொம்ப பாசமா இருப்போம். ஆனா பணத்துக்குனால எங்களுக்குள்ள பிரச்சனை வரும்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல. எங்க அப்பா அம்மா இறந்ததுக்கு முன்னாடி அவங்க சே சேர்த்து வச்ச கொஞ்சம் பணத்தை நாங்க ரெண்டு பேரும் சமமா பிரிச்சுக்கணும்னு சொன்னாங்க. ஆனா அவங்க இறந்ததுக்கு அப்புறம் என் தங்கச்சி பணத்துல நிறைய பங்கு கேட்டா. நான் அம்மா அப்பா சொல்ல மீறக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா அவ அது ஒத்துக்கல. என்னை மிரட்டுனா, பயமுறுத்துனா. இன்னைக்கு வரைக்கும் கோபமாக தான் இருக்காங்க.
பணம் சம்பாதிக்கவே கூடாது என்றோ பணக்காரர்கள் எல்லாரும் மோசமானவர்கள் என்றோ பைபிள் சொல்வதில்லை. பணம் வைத்திருப்பது தவறில்லை, ஆனால் பணமே கதி என்று இருப்பதுதான் தவறு. பணத்தை பற்றி பைபிள் நல்ல ஆலோசனைகளை கொடுக்கிறது. அது இன்றும் நமக்கு பிரயோஜனமாக இருக்கிறது. சில ஆலோசனை பாருங்கள். செல்வந்தனாக முயன்று உனது உடல் நலத்தை கெடுத்து கொள்ளாதே. நீதிமொழிகள் இருபத்தி மூன்று நான்கு. நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு மனநோய் வர வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்ல, முதுகு வலி, தொண்டை வலி, தலைவலி போன்ற பிரச்சனைகளும் வருகின்றன. அவர்கள் போதை மருந்துக்கும் குடிப்பழக்கத்தும் அடிமையாக வாய்ப்பு இருக்கிறது. பணக்காரராக வேண்டும் என்பதில் குறியா இருக்கிறவர்கள் நிறைய பிரச்சனையில் மாட்டிக்கொள்கிறார்கள் என்று நார்சிசம் எபிடமிக் என்ற புத்தகம் சொல்கிறது. பண ஆசை இல்லாமல் வாழுங்கள், உள்ளதை வைத்து திருப்தியுடன் இருங்கள். எபிரேயர் பதிமூன்று ஐந்து. இருப்பதை வைத்து திருப்தியோடு வாழ வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு பண கஷ்டமே இருக்காது என்று சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் பணத்தை பற்றிய கவலையிலேயே மூழ்கிவிட மாட்டார்கள். உதாரணத்துக்கு, அவர்கள் ஏதாவது நஷ்டம் ஏற்பட்டால் அதை பற்றி அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்க மாட்டார்கள். அதற்கு பதிலாக இயேசிய இயேசுவின் சீடரான பவுலை போல் நடந்து கொள்வார்கள். குறைவான பொருள்களோடும் எனக்கு வாழ தெரியும், ஏராளமான பொருள்களோடும் எனக்கு வாழ தெரியும். வயிறார உண்ணும் போதும் சரி, பட்டினி கிடக்கும் போதும் சரி, நிறைவிலும் சரி குறைவிலும் சரி, எந்த சூழ்நிலையிலும் எல்லாவற்றிலும் திருப்தியுடன் இருப்பதற்கான ரகசியத்தை நான் கற்றுக்கொண்டேன் என்று பவுல் சொன்னார். பிலிப்பியர் நான்கு பனிரெண்டில் தன் ஐஸ்வர்யத்தை விரும்புகிறவன் நம்புகிறவன் விழுவான். நீதிமொழிகள் பதினொன்று இருபத்தெட்டு. பண பிரச்சனையில் தான் நிறைய பேர் விவாகரத்து செய்து கொள்கிறார்கள் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். பண பிரச்சனையால் சிலர் தற்கொலையும் செய்து கொள்கிறார்கள். சிலருக்கு தங்கள் துணையை விட, ஏன் தங்கள் உயிரை விட பணம் தான் முக்கியமாக இருக்கிறது. ஆனால் பணத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காதவர்கள் அதையே முழுமையாக நம்பி இருக்க மாட்டார்கள். ஒருவனுக்கு ஏராளமான ஆஸ்தி இருந்தாலும் அது அவனுக்கு வாழ்வை தராது என்று இயேசுவின் அறிவுரையை புரிந்து கொள்கிறார்கள். லூக்கா பன்னிரெண்டு பதினைந்தின் படி ஏழைகளுக்கு அவர்களுடைய பக்கத்து வீட்டாரும் கூட நண்பர்களாக இருப்பதில்லை. ஆனால் செல்வர்களுக்கோ ஏராளமான நண்பர்கள். நீதிமொழிகள் பதினான்கு இருபது. இந்த வசனம் சொல்லுவது போல பணம் இல்லாதவர்களை நாம் மதிக்காமல் போகலாம். அவர்களால் நமக்கு எந்த ஆதாயமும் இல்லை என்று நினைக்கலாம். ஆனால் வசதியானவர்களை மதிப்பு மரியாதையோடு நடத்தலாம். அவர்களிடம் நல்ல பெயர் வாங்கினால் நமக்கு ஏதாவது லாபம் கிடைக்கும் என்று ஆசைப்படலாம். ஆசைப்பட்டு அவர்களை, பணம் உள்ளவர்களை உயர்த்தியும் காட்டலாம். பாரபட்சம் காட்டுவதை பைபிள் கண்டிக்கிறது. ஏழைகளை ஏளனமாக பார்ப்பதும் சொந்த லாபத்துக்காக மற்றவர்களை போலியாக புகழுவதும் தவறென்று சொல்லுகிறது யூதா பதினாறு, ஏசாயா பத்து ஒன்று ரெண்டில். அதனால் எல்லாரையும் சரிசமமாக பார்க்க எப்பொழுது முயற்சி செய்யுங்கள். ஒருவனை புகழ்ந்து புகழ்ந்து எந்த ஆதாயத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள போக போவதில்லை. முகம் முகத்தின் அவர்களை வஞ்ச புகழ்ச்சி செய்து செய்து அவர்களை புகழ்ந்து புகழ்ந்து பணத்துக்காக மரியாதை கொடுத்து பழகாதீர்கள். விரைவிலே செல்வந்தராக பார்க்கிறவர் தண்டனைக்கு தப்ப மாட்டார். நீதிமொழிகள் இருபத்தெட்டு இருபது. பணக்காரராவதில் குறியாக இருக்கிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் சிக்கிக் கொள்கிறார்கள். அதோடு தீங்கிழைக்கும் முட்டாள்தனமான பலவிதமான ஆசைகளுக்கு அடிபணிந்து விடுகிறார்கள். ஒன்று தீமோத்தேயு ஆறு ஒன்பது. பண ஆசை இல்லாமல் வாழுங்கள். எபிரேயர் பதிமூன்று ஐந்து. எல்லா விதமான பேராசை குறித்தும் எச்சரிக்கையாயிருங்கள். ஏனென்றால் ஒருவனுக்கு ஏராளமான ஆஸ்தி இருந்தாலும் அது அவனுக்கு வாழ்வை தராது. லூக்கா பனிரெண்டு பதினைந்து. நன்மை செய்யவும் உங்களிடம் இருப்பதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளவும் மறந்து விடாதீர்கள். எபிரேயர் பதிமூன்று பதினாறு. பெற்றுக் கொள்வதை விட கொடுப்பதிலே அதிக சந்தோஷம். அப்போஸ்தலர் இருபது முப்பத்தஞ்சு. தாராள குணமுள்ளவர்களாக வாழ்வார்கள். மற்றவர்களுக்கு புத்துணர்ச்சி அளிக்கிறவர்கள் புத்துணர்ச்சி அடைவார்கள். நீதிமொழிகள் பதினொன்று இருபத்தஞ்சு. இரண்டு பிள்ளைகளுக்கு அப்பாவான பால் சொல்கிறார், எங்க நாட்டு பணத்துக்கு மதிப்பு குறைஞ்சதுனால சாப்பாட்டுக்கே திண்டாட்டமா இருந்துச்சு. கிடைக்கிற கொஞ்ச நஞ்ச சாப்பாட்டுக்கு பணத்தை வாரி இறக்க வேண்டி இருந்தது. சாப்பாடு வாங்க மணிக்கணக்கா வரிசையில நிற்போம். கடைசியில நாங்க வாங்க வரும்போது சாப்பாடு தீர்ந்துடும். நிறைய பேர் எலும்பு தோலுமா ஆயிட்டாங்க. பசியில அவங்க சுருண்டு விழுந்தாங்க. அத்தியாவசிய பொருள்கள் வாங்குறதுக்கு கூட சில சமயம் கோடிக்கணக்குல செலவு செய்ய வேண்டியிருந்தது. கடைசியா எங்க ஊர் பணத்துக்கு சுத்தமா மதிப்பே இல்லாம போயிடுச்சு. நாங்க பேங்க்ல இன்சூரன்ஸ், பென்ஷன் பென்ஷன் திட்டத்துல போட்ட பணம் எல்லாமே மதிப்பில்லாம, எதுக்குமே மதிப்பில்லாம போயிடுச்சு. குடும்பத்தை காப்பாற்ற பால் எப்படியாக நாணமாக நடந்து கொண்டார். அதை பற்றி பால் சொல்லுகிறார். நீதிமொழிகள் மூன்று இருபத்தொன்னு வசனத்தை படியுங்கள். முன்னாடி நான் எலக்ட்ரிக்கல் வேலையை கான்ட்ராக்ட் எடுத்து செஞ்சுட்டு இருந்தேன். ஆனா பண கஷ்டம் வந்தப்போ கிடைச்ச எல்லா வேலையும் செஞ்சேன். குறைஞ்ச சம்பளத்துக்கு கூட செஞ்சேன். சில சம்பளத்தை பணமா கொடுக்காம சாப்பாடாவோ பொருளாவோ கொடுத்தாங்க. எனக்கு நாலு சோப்பு கொடுத்தாங்கன்னா அதுல ரெண்டு வச்சுக்கிட்டு ரெண்டு வித்துடுவேன். இந்த மாதிரி நாற்பது கோழி குஞ்சுகளை வாங்கினேன். அது வளர்ந்த பிறகு அது அதை முந்நூறு குஞ்சுகளை வாங்கினேன். அதுக்கப்புறம் ஐம்பது கோழிகளை கொடுத்து நூறு கோழி கிலோ உடைத்த மக்காச்சோள மாவை வாங்கினேன். அதை வச்சு நாங்களும் இன்னும் சில குடும்பங்களும் ரொம்ப நாளைக்கு வாழ்க்கையை ஓட்டணும். இந்த கஷ்டமான சூழ்நிலையிலும் கடவுள் மீது நம்பிக்கை வைப்பதுதான் ஞானமானது என்று பால் உணர்ந்திருந்தார். கடவுளுக்கு கீழ்ப்படியும் போது நிச்சயம் அவர் நமக்கு உதவி செய்வார். அதனால்தான் அன்றாட தேவைகளை நினைத்து அனாவசியமாக கவலைப்படுவதை விட்டுவிடுங்கள். இவையெல்லாம் உங்களுக்கு தேவை என்று உங்கள் பரலோகத்தை தகப்பன் அறிந்திருக்கிறார் என்று இயேசு இயேசு சொன்னார். லூக்கா பன்னிரெண்டு இருபத்தி ஒன்பது முப்பது. ஆனால் கடவுளை விட முக்கிய எதிரியான சாத்தான் இந்த உலகத்தை ஏமாற்றுகிறான். தங்களுடைய அன்றாட தேவைகளுக்காக ஓடி ஓடி உழைப்பதே முக்கியம் என்று மக்களை நினைக்க வைக்கிறான். அதனால் மக்கள் தங்களுடைய தினசரி தேவைகளுக்காக அதிக கவலைப்படுகிறார்கள். தேவைக்கும் அதிகமாக ஆசைப்படுகிறார்கள். அதற்காக இரவும் பகலும் உழைக்கிறார்கள். சிலர் கடனும் வாங்குகிறார்கள். கடைசியில் கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை என்ற கசப்பான உண்மையை உணர்கிறார்கள். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு. இது போன்ற சூழ்நிலையில் சிலர் தவறான தீர்மானத்தை எடுத்து விடுகிறார்கள். அதை பற்றி பால் சொல்லுகிறார், கடவுளை நம்புனா நிச்சயம் அவர் காப்பாத்துவார்னு எங்க ஊர்ல இருந்து நிறைய பேர் நம்பல. இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு நினைச்சு அவங்களோட குடும்பத்தையும் நண்பர்களையும் விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போனாங்க. அவங்க சிலர் சட்டப்படி போகாததுனால அவங்களுக்கு வேலை கிடைக்கல, போலீஸுக்கு பயந்து வாழ்ந்தாங்க, தெருவுல தூங்குனாங்க. ஆனா நான் என் குடும்பமும் கடவுள் மேல நம்பிக்கை வைக்கவும் ஒன்னா சேர்ந்து இந்த பிரச்சனையை சமாளிக்கவும் முடிவு செஞ்சோம். பால் தொடர்ந்து சொல்லுகிறார், நாளைக்காக ஒருபோதும் கவலைப்படாதீர்கள். நாளைய தினத்துக்கு அதற்குரிய கவலைகள் இருக்கும், அந்தந்த நாளுக்கு அதன் அதன் பாடு போதும் இயேசு சொன்னார். அதனால் தான் நான் தினமும் இன்னைக்கு தேவையான ஆகாரத்தை எங்களுக்கு கொடுங்கன்னு மட்டும் கடவுள்கிட்ட கேட்பேன். கேட்ட மாதிரியே கடவுள் கொடுத்தார். இயேசு சொன்னது எவ்வளவு உண்மை. சில சமயம் நாங்க ஆசைப்பட்டது எங்களுக்கு கிடைக்கல. ஆனால் என்ன விற்கிறாங்கன்னு தெரியாமலே போய் வரிசையில நின்ன தயிர் விற்கிறாங்கன்னு அப்புறம் தான் தெரிஞ்சது. எனக்கு தயிர்னா சுத்தமா பிடிக்காது. ஆனா அதுதான் அன்னைக்கு எங்களுக்கு சாப்பாடு. இந்த கஷ்டமான சமயத்துல ஒரு நாளும் கூட நாங்க பசியோட படுத்ததில்லை. அதுக்காக நான் கடவுளுக்கு காலமெல்லாம் நன்றி சொல்வேன். இப்போ எங்களுக்கு அந்த அளவு கஷ்டம் இல்லை. ஆனா நம்மளோட கவலைகள் எல்லாம் சமாளிக்கிறதுக்கு ஒரே வழி கடவுள் மேல் உறுதியான நம்பிக்கை வைக்கிறது தான் என்பது அந்த கஷ்டமான சூழ்நிலையில் நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். எப்பவுமே யெகோவாக்கு பிடிச்ச மாதிரி வாழும்போது அவர் நிச்சயம் நமக்கு உதவி செய்வார். அவர் நிச்சயம், கர்த்தர் நல்லவர், நமக்கு உதவி செய்யாம யாருக்கு செய்வார்? கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்ற வார்த்தைகளை நாங்கள் வாழ்க்கையில ருசிச்சு பார்த்தோம். சங்கீதம் முப்பத்தி நாலு எட்டு. அதனால இந்த மாதிரி ஒரு பண நெருக்கடி திரும்பவும் வந்தா அதை நிச்சயம் எங்களால் சமாளிக்க முடியும். உயிரோடு இருக்க வேலையோ பணமோ முக்கியம் இல்லை, சாப்பாடு தான் முக்கியம். எதிர்காலத்தில் வயல் நிலங்கள் மிகுதியான தானியத்தை விளைவிக்கும்னு யெகோவா வாக்கு கொடுத்திருக்கிறார். அந்த நாளுக்காக நாங்கள் ஆசையா காத்துட்டு இருக்கோம். அது வரைக்கும் உண்ண உணவும் உடுத்த உடையும் இருந்தால் அதுவே போதும் என்ற திருப்தியோட வாழ தீர்மானமா இருக்கும். எங்களுக்கு தைரியத்தையும் தெம்பையும் கொடுத்த பைபிள் வசனம், பண ஆசை இல்லாமல் வாழுங்கள், உள்ளதை வைத்து திருப்தியுடன் இருங்கள். ஏனென்றால் நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், ஒருபோதும் உன்னை கைவிடவும் மாட்டேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதனால் யெகோவா எனக்கு துணை, நான் பயப்பட மாட்டேன், மனுஷன் எனக்கு என்ன செய்துவிட முடியும் என்று நான் மிகுந்த தைரியத்துடன் சொல்லலாம். பாலுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் கடவுள் மேல் அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தது. அது போன்ற நம்பிக்கை நமக்கு இருந்தால் நாமும் கடவுளுக்கு பிரியமாக வாழ்வோம். ஆதியாகமம் ஆறு ஒன்பது. இன்று நாம் பண நெருக்கடியில் கஷ்டப்பட்டாலும் சரி, எதிர்காலத்தில் அப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் நாமும் பாலை போல கடவுள் மேல் நம்பிக்கையாக இருக்கலாம், ஞானமாக நடந்து கொள்ளலாம். பணம் ஒன்றும் ஒன்றே குறிக்கோளாக இல்லாமல் கடவுள் சமாதானம் தருகிறவர், நன்மை செய்கிறவர், நம்முடன் இருப்பது கடவுள் மேல் நம்பிக்கை வைத்து உண்மையாக கடவுளை நாம் வழிபட்டால் கடவுள் நம்முடைய எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி நம்மை வாழ வைப்பார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென். அல்லேலூயா.